ஓம் சாந்தி. நேற்றைய சேலஞ்சை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. மொபைல் ஃபாஸ்டிங் எவ்வளோ நேரம் உங்களால் உங்கள் ஸ்க்ரீன் டைமை ரெடியூஸ் பண்ண முடிஞ்சது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆயிருக்கும். அதே போல் இன்னைக்கான சேலஞ்சாக நம்ம எடுத்துப்போம் கிளென்லினஸ், சுத்தமாக நம்ம வைத்துக்கொள்வது. அஹ் சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது எங்கே சுத்தம் இருக்கோ அங்கே தான் வந்து ஒரு நல்ல அமைதியும் ஒரு நல்ல சந்தோஷமான அனுபவமும் ஏற்பட முடியும். மேலும் மனதை சுத்தமாக வச்சுக்கும் போது தான் அது பெரிய பலமாக நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அப்போ இன்னைக்கு இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் உங்களுடைய வீடாகட்டும், ஒர்க் பிளேஸ் ஆகட்டும், ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க சுத்தமாக அதை படு வச்சுக்கணும்னு. அந்த இடத்த நீங்கள் சுத்தம் பண்ணி பாருங்க. மேலும் மனசில் எதெல்லாம் பாஸ்ட் விஷயங்கள், கடந்து போன விஷயங்கள் ஒரு கசப்பாக இருக்கோ அதை மனசுல இருந்து விலக்கிட்டு உங்கள் மனசை சுத்தப்படுத்தி பாருங்க. என்ன ஒரு அனுபவம் கிடைச்சதுங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. நாளைக்கு உங்களோட இன்னும் ஒரு புதிய சேலஞ்சோட சந்திக்கலாம்.